ஒரு சமூகம் நல்ல நிலையில் இருக்கணுங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட நிலத்தை பெரிய நிறுவனம் அடிமாட்டு விலைக்கு வாங்கி பத்திரப்பதிவு பண்ணி அதை தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வச்சு 50 கோடி ரூபா கடன் வாங்க முடியுதுன்னா எப்படி சாத்தியம்? எப்படி தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் பட்டா பெயர் மாற்றம் ஆகாத நிலத்துக்கு வேறொரு நிறுவனத்துக்கு இத்தனை கோடி ரூபா கடன் கொடுக்க முடியுது? அனைவருக்கும் வணக்கம். RTI தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேள்வி கேட்குறதுல ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணதுனால 17 ஏக்கர் நிலம் சம்பந்தமாக ஒரு முக்கிய தகவல் கிடச்சிருக்கு. RTI பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும். இப்போ இருக்க சூழலில் RTI மூலமாக ஒரு தகவல் கேட்டு வாங்கினோம்னா அதில் கேள்வி கேட்குறக்கே தனியாக ஒரு டிகிரி படிக்கணும் போல் இருக்குது. நம்ம RTI மனு போட்டு ஒரு தகவல் கேட்போம். பொது தகவல் அலுவலர் என்ன பண்ணுவார்? அந்த பதிலை கொடுக்காம நம்மளை அசர வைக்கிற மாதிரி இன்னொரு பதில் கொடுப்பார். நாமளும் அந்த பதிலில் திருப்தி இல்லாமல் முதல் மேல்முறையீடு பண்ணுவோம். அதுலேயும் பெரும்பாலும் கேட்ட தகவல் கிடைக்கலன்னா அடுத்து ரெண்டாம் மேல்முறையீடுன்னு போவோம். இப்படியே ஒரு 2 வருஷம் ஓடிடும். அதுக்காக விட்டுற முடியுமா? எப்படியும் நம்மளுக்கு தேவையான தகவலை எடுத்து தானே ஆகணும். சரி, RTIயில் கேட்குற கேள்வியை மாற்றி கேட்போமோன்னு பண்ணதில் நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. இந்த பஞ்சமி நிலம் சம்பந்தமாக RTIயில் எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்களோட கிராமத்தில் இருக்கான்னு தெரிஞ்சுக்குங்க. வழக்கம் போல் நம்மளோட மாவட்டம், வட்டம், வருவாய் கிராமத்தை குறிப்பிட்டு இந்த வருவாய் கிராமத்தில் உள்ள பஞ்சமி நிலங்களின் புல எண்கள், உரிமையாளர் பெயர், பரப்பளவு உள்ளிட்ட விவரங்களை வழங்க வேண்டி எப்பவும் போல் 10 ரூபா கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் ஒட்டி ஒரு RTI மனு நில அளவைத்துறைக்கு போட்டிருந்தேன். 30 நாள் கழித்து நில அளவைத்துறை பஞ்சமி நிலங்கள் குறித்த பதிவேடு எங்களது அலுவலக பராமரிப்பில் இல்லைன்னு ஒரு பதில் கொடுத்துட்டாங்க. கூடவே சம்பந்தப்பட்ட துறைக்கு நம்மளுடைய மனுவை மாத்துறேன்னு சொல்லி வட்டாட்சியருக்கு நம்மளுடைய மனுவை அனுப்பிட்டாங்க. வட்டாட்சியரும் அவருக்கு கடிதம் கிடைச்ச நாள்லேருந்து 30 நாளுக்கு அப்புறம் நான் கேட்ட வருவாய் கிராமத்தில் பஞ்சமி நிலம் ஏதும் இல்லை அப்படிங்கிற பதில் கொடுத்துட்டாரு. பஞ்சமி நிலம் இல்லை, சரி, ஆனால் பஞ்சமி நிலம் மாதிரி வேறொரு நிலம் இருக்குதுங்கிறது மட்டும் உறுதியாக தெரிஞ்சுது. அதை எப்படி எடுக்கலான்னு தேடும்போது தான் நிபந்தனை பட்டாவை பற்றி தெரிஞ்சிட்டேன்.
இப்போது பஞ்சமி நிலம் பற்றி கேட்ட RTIயில் ஒரே ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணி மறுபடியும் அதே மனுவை அனுப்பினோம். இந்த தடவை நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. எப்படின்னா, மாவட்டம், வட்டம், வருவாய் கிராமத்தை குறிப்பிட்டு பஞ்சமி நிலங்களின் புல எண்கள், உரிமையாளர் பெயர்கள், பரப்பளவு உள்ளிட்ட விவரங்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மனுவில் இந்த பஞ்சமி நிலம்ங்கிற வார்த்தைக்கு பதிலாக நிபந்தனை பட்டாங்கிற வார்த்தையை சேர்த்திட்டோம். இப்போது அதே போல் மாவட்டம், வட்டம், வருவாய் கிராமத்தை குறிப்பிட்டு நிபந்தனை பட்டா நிலங்களின் புல எண்கள், உரிமையாளர் பெயர், பரப்பளவு உள்ளிட்ட விவரங்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு இந்த முறை நில அளவை துறைக்கு அனுப்பாமல் நேரடியாக வட்டாட்சியருக்கே அனுப்பிட்டோம். இந்த தடவை 30 நாள் கழித்து வந்த பதிலில் நம்மளுக்கு சிறப்பான தகவல்கள் கிடச்சிருக்கு. இவ்வளவு பெரிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சின்ன வருவாய் கிராமத்தில் மட்டும் 17 ஏக்கர் நிபந்தனை பட்டா நிலம் இருக்குது. 17 ஏக்கர்னால் எவ்வளவு பெரிய பரப்பளவுன்னு நினச்சி பாருங்கள். நம்ம ஊருக்குள்ளே ஒரு ரேஷன் கடை கட்டுறதுக்கு 3 சென்ட் புறம்போக்கு நிலம் இல்லாமல் இப்போ வரைக்கும் தேடிட்டுருக்கோம். ஆனால் நம்ம வருவாய் கிராமத்தில் 17 ஏக்கர் நிபந்தனை பட்டா நிலம் இருக்குது. கிராம நிர்வாக அலுவலகத்தினுடைய இந்த ஆண்டு பசலையின்படி இன்னும் அது நிபந்தனை பட்டா நிலமாக தான் இருக்குது. AD condition patta land. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த 17 ஏக்கர் நிலத்தோடைய பெரும்பாலான பகுதி பெரிய நிறுவனம் நம்ம மக்கள்கிட்ட அடிமாட்டு விலைக்கு வாங்கி பல ஏக்கரில் கட்டடம் கட்டி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. சிலது க்ரஷர் யூனிட்டாகவும் கல் குவாரியாகவும் இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த நிபந்தனை பட்டா நிலங்கள் யாருக்கு வழங்கப்பட்டதோ அவர்களுடைய பேரோ இல்லை அவங்க வாரிசுதாருடைய பேரில் தான் பட்டா இருக்குது. ஆனால் இந்த நிபந்தனை பட்டா நிலத்தை தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வச்சு ஒரு பெருநிறுவனம் 50 கோடி ரூபா கடன் வாங்கியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். நம்மெல்லாம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் போய் ஒரு 3 சென்ட் நிலத்தை வச்சு ஒரு அடமான கடன் கேட்டோம்னா பட்டா நம்ம பேரில் இருக்கா, பத்திரம் நம்ம பேரில் இருக்கா, 3 வருஷம் IT file பண்ணியிருக்கோமா, இல்லை சேலரி ஸ்லிப் இருக்கா, லீகல் ஒப்பீனியன்லாம் பார்த்து லோன் வாங்குறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுவோம். அதுவும் இந்த 50 கோடி லோன் கொடுத்தது ஒன்றும் தனியார் வங்கி கிடையாது, தேசியமயமாக்கப்பட்ட வங்கி. ஒரு சமூகம் நல்ல நிலையில் இருக்கணுங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட நிலத்தை, நிபந்தனைப்பட்ட இடத்த பெரிய நிறுவனம் அடிமாட்டு விலைக்கு வாங்கி பத்திரப்பதிவு பண்ணி அதை தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வச்சு 50 கோடி ரூபா கடன் வாங்க முடியுதுன்னா எப்படி சாத்தியம்? எப்படி தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் பட்டா பெயர் மாற்றம் ஆகாத நிலத்துக்கு வேறொரு நிறுவனத்துக்கு இத்தனை கோடி ரூபா கடன் கொடுக்க முடியுது? எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த 17 ஏக்கர் நிலம் எந்த நோக்கத்துக்காக எந்த மக்களுக்கு வழங்கப்பட்டதோ அதே மக்களுக்கு திரும்ப போய் சேரணும். உங்களோட வருவாய் கிராமத்துலேயும் இந்த மாதிரி நிலங்கள் பற்றின தகவல் வேணும்னா கமெண்டில் இருக்கிற மனுவை ஒரு மாடலாக பயன்படுத்திக்கங்க. இந்த ஏடி கண்டிஷன் லேண்டுக்கு 50 கோடி ரூபா அடமான கடன் கொடுத்த தேசியமயமாக்கப்பட்ட வங்கியை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.